ஹாய், ஃபர்ஸ்ட் நான் கிளாரிஃபை பண்ணிடுறேங்க. இது வந்து பாலிட்டிக்கல் சேனலோ இல்லை இது வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட வீடியோவோ கிடையாது. நாங்கள் ஒன்லி பிஸ்னஸ் டாபிக்ஸ் மட்டும்தான் பேசுவோம். அப்படிலாம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டாபிக்ஸை பேசுவோம். பட் இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ண போகிற இந்த ப்ராஜெக்ட் இருக்குல்ல, இது வந்து உண்மையாகவே வேற லெவல் சம்பவம். இது வந்து இந்தியாவில் வேறு ஸ்டேட் கவர்மெண்ட் விட்டுருங்க, வேற கண்ட்ரி, ஏன் சைனா யூஎஸ் மாதிரி கண்ட்ரி கூட பண்ணது கிடையாது. இன்கேஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இது சக்ஸஸ்ஃபுல்லாக டிப்ளாய் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கான்செப்டை வேற பெரிய பெரிய கண்ட்ரீஸ்லாம் கூட ரெப்ளிகேட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கான்செப்டில் நிறைய நல்லது நடக்க போகுது. நான் சும்மா உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் நல்ல விஷயம் மட்டும் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். நம்பர் ஒன்ங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு ஆசை இருக்குது. இப்போ ரீசெண்டில் நிறைய சொல்லியிருப்பாங்க, நம்ம வந்து ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியாக மாறணும் அப்படின்னு, அதாவது எயிட்டி லேக் க்ரோர்ஸ் எக்கனாமியாக மாறணும் அப்படின்னு. அந்த விஷயம் வேகமாக நடக்கும். நம்பர் டூ, இங்கே இருக்க நிறைய பேருக்கு, லட்சக்கணக்கான மக்களுக்கு மாதம் மாதம் more than thirty thousand rupees வந்து கையில் இன்கம் வரத்துக்கு, அதுவும் கொஞ்சம் ஈஸியாக வரத்துக்கும் சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க பிஸ்னஸுக்கு எல்லாமே ஸ்பெசிஃபிக்காக மேனுஃபேக்சரிங் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் லைனில் இருக்க பிஸ்னஸ் எல்லாருக்குமே அவங்க நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரெவன்யூ வரத்துக்குமே சான்சஸ் இருக்குது. நம்பர் ஃபோர், தமிழ்நாடோட மொத்த ஜிடிபியும் வளர்றதால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட் டேக்ஸ்னு வேறு வேறு ரூட்டில் வரத்துக்கு சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இருக்கிற எல்லா இன்கமும் இன்னும் அதிகமாகும். அண்ட் நம்பர் ஃபைவ், இந்த இன்கம்லாம் அதிகமாகிறதால கவர்மெண்ட்டுக்கே உங்களுக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸ், நல்ல ஸ்கீம்ஸ்லாம் வரத்துக்குமே சான்சஸ் இருக்குது. ஃப்ரீ எஜுகேஷன், ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் ஆல்ரெடி இருந்தாலுமே இது உண்மையாகவே வந்து ஒரு ஃபாரின் குவாலிட்டியில் வரத்துக்கான சான்சஸுமே இருக்குது. அப்படி ஒரு ப்ராஜெக்ட் தாங்க இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ண போகிற இந்த ப்ராஜெக்ட். சரி, சம்பவம் ப்ராஜெக்ட் சம்பவம் ப்ராஜெக்ட்னு சொல்கிறீங்களே, அப்படி என்னதான் நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, இந்த ப்ராஜெக்ட் பேர் project D I G, Tamil Nadu's economic game changer. So D I G அப்படின்னா democratisation of income generation. See, என்றைக்குமே ஒரு நாட்டோட பொருளாதாரம் வளரும் போது நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா rich get richer, poor get poorer. கையில் யாருக்கு காசு இருக்கோ அவங்களுக்கு காசு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் புவராக இருக்கவங்க புவராக தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. பட் இந்த டிஐஜி ப்ராஜெக்ட் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா எல்லார் கையிலையுமே காசு பொருளை வைக்கும். ஸோ இதுதாங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட புது இனிஷியேட்டிவாக இருக்க போகுது. And this is why D I G is very personal and very special. So இந்த வீடியோவில் நம்ம ப்ராஜெக்ட் டிஐஜி பற்றி ஃபுல்லாக பார்த்துடலாங்க. அண்ட் இன்கேஸ் நான் பேசுகிறது வந்து உங்களுக்கு வேகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஸ்லோ பண்ணி கூட பாருங்கள். அண்ட் நானுமே ஸ்லோவாக பேச ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்கேஸ் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இல்லை ஏதாவது வியூ பாயிண்ட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் கூட பண்ணுங்கள். ஸோ இதில் மொத்தமாக நம்ம வந்து ஒரு மூணு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், ஒரு எக்கானமியோட ஃபண்டமெண்டல் மேனுஃபேக்சரிங். நம்பர் டூ, டிஸ்ட்ரிபியூஷனோட evolution. Number three, gig economy. So முதல்லங்க ஃபண்டமெண்டல் ஆஃப் எக்கானமி மேனுஃபேக்சரிங் பற்றி பார்த்துடலாம். சி, உலகம் ஆரம்பித்த டைம்லேருந்து கடைசியாக முடிய போகிற டைம் இருக்கும் ஒரு விஷயம் காமனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸோட தேவைங்க தான். ஸோ தேவைங்கன்றது எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஸ்டார்டிங் டைமில் வந்து சாப்பாடுக்காகவும் அனிமல்ஸை ஹண்ட் பண்ணுறதுக்காகவும் நம்ம வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு அண்ட் அனிமலை கில் பண்ணுறதுக்கான ஈட்டி, கத்திங்க, ஷார்ப்பான ஸ்டோன்ஸ், இது எல்லாமே. அதுவே காலம் போக போக இன்றைக்கி வந்து நம்ம அழகாக காட்டுறதுக்காக பியூட்டி காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸு, ஒர்க் பண்ணுறதுக்காக லேப்டாப்பு, படம் பார்க்குறதுக்காகவோ டைம் பாஸ் பண்ணுறதுக்காகவோ மொபைல் ஃபோனு. ஸோ பிறந்த குழந்தைய ரேப் பண்ணுற முதல் துணிலேருந்து கடைசியாக சாவ போகிற அந்த டைமில் யூஸ் பண்ணுற சவப்பெட்டி வரைக்கும் நமக்கு வந்து டெய்லி ப்ராடக்ட்ஸு யூஸ் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ ஆவரேஜாக ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனுஷன் daily fifty to seventy products வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ இப்போ என்னைய பார்த்துக்கோங்களேன், ஜாக்கெட் இருக்குது, டிஷர்ட் இருக்குது, பேண்ட்ஸ் இருக்குது, அண்ட் நீங்கள் வாட்ச் போட்டிங்கன்னா வாட்ச், செயின்ஸ், இதெல்லாமே சேர்த்து நான் சொல்கிறேன். அண்ட் ஆவரேஜாக ஒரு மனுஷன் வந்து செவன்ட்டி இயர்ஸ் வரைக்கும் வாழ்ந்தார் அப்படின்னா அவர் வந்து ஒரு பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட்ஸை மொத்தமாக லைஃப் டைம் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ அதை எப்படின்னாங்க, அந்த ப்ராடக்ட்ஸு சேம் ப்ராடக்ட்டை நீங்கள் ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுறதாகவும் இருக்கலாம், இல்லை புது ப்ராடக்டாகவும் இருக்கலாம். அது எல்லாமே இந்த ரிப்போர்ட்டில் கவர் ஆயிரும். சரி, இந்த ப்ராடக்ட்லாம் தானாக வானத்துலேருந்து வந்துடாதுல்ல. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு கம்பெனிஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு தானே இருப்பாங்க. Which is why manufacturing is a very serious industry to an economic growth. இந்தியாவோட மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி பில்லியன் டாலர் இல்லைனா தேர்ட்டி லேக் க்ரோர்ஸ்னு சொல்லலாம். அண்ட் அதில் வந்து one point eight five crore மக்கள் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ புரியுதுங்களா ஒரு நாட்டோட எக்கனாமிக் க்ரோத்துக்கு மேனுஃபேக்சரிங் வந்து எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோலை ப்ளே பண்ணுது அப்படின்னு. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இந்தியாவோட மேனுஃபேக்சரிங் க்ரோத் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இயர் ஆன் இயர் வந்து டென் பர்சன்ட் க்ரோ ஆகிட்டே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுங்க ஃபண்டமெண்டல் ஆஃப் எக்கனாமியில் நெக்ஸ்ட் விஷயம் டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷனோட எவல்யூஷன். இப்போ ப்ராடக்ட்டை வந்து உற்பத்தி பண்ணால் மட்டும் போகாதில்ல, அது எப்படி எண்ட் கன்சூமர் கிட்ட நம்ம எடுத்துகிட்டு போய் சேர்ப்போம். ஸோ அங்கே மேனுஃபேக்சரர் கிட்ட வந்து எண்ட் கஸ்டமருக்கு எடுத்துன்னு போகிற ப்ராசஸ் சப்ளை செயின் தான் நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த டிஸ்ட்ரிபியூஷன் மெக்கானிசம் பார்த்தீங்க அப்படின்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்ட்டர் சிஸ்டமில் ஆரம்பிச்சுது. என்கிட்ட வந்து அரிசி இருக்குது, உங்ககிட்ட வந்து உப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு உப்பு கொடுப்பீங்க, நான் வந்து உங்களுக்கு அரிசி கொடுப்பேன். இது போக போக என்ன ஆச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்க சந்தையில் வந்து சின்ன சின்ன கடையாக போடுறது, நம்ம ப்ராடக்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு, அண்ட் அதுக்கப்புறம் வந்து நம்ம தனியாக ஒரு கடையை போட்டு போடுறது சின்ன சைஸில், அதுக்கப்புறம் ஒரே பெரிய கடையில் நிறைய பொருள் உள்ளே எடுத்துகிட்டு வர்றது, அப்புறம் நிறைய கடைங்க இருக்க மாதிரியான மால்ஸ் வர்றது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வேர் ஹவுஸ்லேருந்து சேல் பண்ணுற அளவுக்கு யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற அளவுக்கு கான்செப்ட் வந்துடுச்சு. அண்ட் உங்கள் மொபைலில் வந்து நீங்கள் ப்ராடக்ட் ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் உங்கள் வீட்டுக்கே வர மாதிரி கூட இன்றைக்கி வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து இவால்வ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இது மட்டும் இல்லைங்க, முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட தான் ப்ராடக்ட்டை சேல் பண்ணுவோம், டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி என்ன அப்படின்னா, என்னைக்கு வந்து நமக்கு சீ ரூட்டும் ரயில் ரூட்டும் டெவலப் ஆக ஆரம்பிச்சதோ, என்னைக்கு வந்து நம்ம இப்படி ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோமோ அன்னைக்கு நம்ம பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட மட்டும் இல்லை, வேறு நாட்டுக்கு கூட எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து ப்ராடக்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ அதுவும் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பல்காக மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து ஷிப்பிங்கும் எவல்யூஷன் ஆனதால் நிறைய ஆன்லைன் டூல்ஸும் புதுசாக வந்திருக்கிறதால நமக்கு வந்து சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கூட வேறு கண்ட்ரியில் டேரெக்டாக சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், பல்காக இல்லாமல் சிங்கிள் பீசஸ் கூட. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு தரமாக ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட மட்டும் இல்லை, சிங்கிள் பீசஸாக நீங்கள் வந்து அப்ராடில் கூட சேல் பண்ணுற அளவுக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் வந்து எவால்வ் ஆகிடுச்சு. சரி, நெக்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுங்க கிக் எக்கானமி. இதையுமே நல்லா கேளுங்க, because இந்த கிக் எக்கானமி மூலியமாக தான் இந்த Project D I G சூடு பிடிக்க போகுது. சரி, நீங்கள் வந்து கொஞ்சம் வருஷம் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எம்ப்ளாய் வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க ஜாபுக்கு, அண்ட் அந்த மாதிரி ஜாப்பில் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா பர்மனெண்ட்டாக வேலை பண்ணணுன்றது தான் எல்லாரோட நீடடாகவும் ஒரு எய்மாவுமே இருக்கும். இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஒரே கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு அவார்ட்ஸு சர்டிஃபிகேட்லாம் வாங்குவாங்க. அண்ட் அது அவங்களுக்கு வந்து பெருமையாகவும் கௌரவமாகவும் இருக்கும். பட் டூ தௌசண்ட்க்கு அப்புறம் வந்து என்ன சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சது, இந்த ஜாப் மைண்ட் செட் வந்து என்ன ஷிஃப்ட் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னா இந்த இன்டர்நெட் பெனிட்ரேஷன், ஸ்மார்ட் ஃபோனோட பெனிட்ரேஷன், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்ட் டைம் ஃபுல் டைமில் வந்து நிறைய வேலை ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி தர மாதிரியான சில கம்பெனிஸோட இன்ட்ரோடக்ஷன், ஏர்பிஎன்பி, உபர், அப்வொர்க் மாதிரி கம்பெனிஸ். ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணிச்சுன்னா என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடை எல்லாருக்கும் கிரியேட் பண்ணிடுச்சு. அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இன்னைக்கு வந்து ஸ்விக்கியில், ஜொமேட்டோவில், உபரில் வேலை செய்கிற கிக் ஒர்க்கர்ஸோட ஒரு கரண்ட் சினாரியோ. ஸோ இப்போ நீங்கள் வந்து உபர்லேயோ இல்லை ஸ்விக்கிலையோ வந்து வண்டி ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா எத்தனை மணிக்கு வந்து நான் வந்து மொபைல் ஆன் பண்ண போகிறேன், எப்போ நான் ஆஃப் பண்ண போகிறேன் அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க. ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ சவாரி எடுக்க போகிறீங்க அண்ட் எவ்வளோ வந்து இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ண போகிறீங்க, இதெல்லாமே வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ இந்த கம்பெனிஸ் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து யாருமே ரூல்ஸ் போட மாட்டாங்க. நீங்கள் வந்து குறைஞ்சது இவ்வளோ நேரமாக அது ஆனில் இருக்கணும், ஒர்க் பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான இன்சென்டிவ் கொடுப்பாங்க. பட் யாருமே வந்து உங்களை ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அண்ட் இந்த மாதிரி ஜாப் தான் இப்போ நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அண்ட் இது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இப்போ நம்ம அஃபிஷியலி கிக் எக்கானமி உள்ளதாங்க இருக்கும். மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி எல்லாருமே இதான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் நித்தி ஆயோக்கோட ரிப்போர்ட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இன்ஃபேக்ட் இது வந்து ஒரு four years old report, twenty twenty ஒனில் பண்ண ரிப்போர்ட். அப்போவே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எயிட்டி லேக் கிக் ஒர்க்கர்ஸ் வந்து இந்தியாவில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் கம்பேர் பண்ணியிருக்கோங்க, இந்த பழைய இண்டஸ்ட்ரியான இருக்குல்ல மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, அதில் ஒர்க் பண்ணுற லேபர் ஃபோர்ஸோட எண்ணிக்கை one point eight five crore. And இப்போ புதுசாக வர கிக் ஒர்க்கரோட எண்ணிக்கை eighty eighty five lakh four years முன்னாடி வரைக்கும். ஆஃப்டர் ஃபோர் இயர்ஸ் இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, because இன்றைக்கி தான் இந்த கிக் ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற நிறைய கம்பெனி வந்திருக்கு புதுசாக. அது குவிக் காமர்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும், டெலிவரி கம்பெனியாக இருக்கட்டும், what ever. So இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மோர் தென் ஒன் க்ரோர் மக்கள் வந்து கிக் எக்கானமியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த கிக் எக்கானமியில் பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ணுற இன்னொரு டைப் ஆஃப் கிக் ஒர்க்கரும் இருக்காங்க. ஸோ அவங்க தான் ரீசெல்லர்ஸுங்க. ரீசெல்லர்ஸ்னால் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி யார் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்ல, மேனுஃபேக்சர்கிட்டயோ இல்லை சப்ளையர்கிட்டயோ ப்ராடக்ட் இருக்கும், அந்த ப்ராடக்ட் மேலே ஒரு அமௌண்ட்டை வச்சுட்டு என் கஸ்டமருக்கு வந்து சேல் பண்ணி அதில் கொஞ்சம் ப்ராஃபிட் பார்ப்பாங்க. ஜஸ்ட் வந்து அவங்க கை மட்டும் மாற்றி விடுவாங்க. இப்போ இந்த ரீசெல்லரோட கவுண்டே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் மோர் தென் ஃபைவ் க்ரோர்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்கள நீங்கள் வந்து கிக் ஒர்க்கர் எக்கனாமியில் கவர் பண்ணீங்க அப்படின்னா today India has more than six crore gig workers. So இப்போ நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு மேனுஃபேக்சரிங் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஏன் பயங்கரமாக தேவைப்படுது, அண்ட் கிக் எக்கனாமி வந்து எந்த அளவுக்கு பெருசாக போயிட்டுருக்கு அப்படின்றது உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது இல்லை.
ஸோ இப்போ கிக் எக்கானமியில் வர நிறைய பேர் கிக் ஒர்க்கர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களோட ஃப்ரீடம்காக தான் நாங்கள் வந்து இந்த வேலையை சூஸ் பண்ணுறோம், பர்மனெண்ட் ஜாப் வந்து எங்களுக்கு வேணாம், நாங்கள் செய்கிற வேலைக்கு வந்து எங்களுக்கு வந்து இன்கம் வந்தால் போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது கூட வந்து நம்ம இன்னொரு விஷயத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்க. நமக்கு வந்து என்னென்னா, இன்றைக்கி வந்து மோஸ்ட்லி எல்லாருக்குமே மொபைல் ஃபோன் வந்து அடிக்ட் ஆகிட்டோம். நம்மளால் வந்து மொபைல் ஃபோனை கீழே வைக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நம்ம சோம்பேறியாகவும் மாறிட்டோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் டிஐஜியோட பியூட்டியை, நம்மளோட சோம்பேறித்தனத்தையும் நம்ம வந்து மொபைல் யூஸ் பண்ணுற இந்த ஹேபிட்டையும் பேஸ் பண்ணி தான் நம்ம எக்கானமியை வேறு லெவலில் எடுத்துகிட்டு போக போகுது. சரி, இப்போ நம்ம ப்ராஜெக்ட் டிஐஜியை டீட்டெயிலாக பார்த்துடலாம். சரி, சைனா வந்து இன்றைக்கி வந்து எவ்வளோ பெரிய எக்கானமியாக இருக்காங்க அண்ட் யூஎஸ்கே சேலஞ்ச் தர அளவுக்கான ஒரு பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி அதுக்கு காரணம் வந்து அவங்களோட மேனுஃபேக்சரிங் செக்டார் தாங்க. அண்ட் மேனுஃபேக்சரிங் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பை டிஃபால்ட்டே அவங்க வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங் அண்ட் கவர்மெண்ட் வந்து ஏகப்பட்ட சப்சிடி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கண்ட்ரியில் இன்ஃப்ரா வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் தான் கோர் ரீசன்ஸ். பட் இதை தாண்டி வேற ஒரு ரீசனும் இருக்குங்க. ஸோ dropship. இப்போ சைனா வந்து இன்றைக்கி வந்து எவ்வளோ பெருசாக இருக்குல்ல, வேர்ல்டு ஃபுல்லாக வந்து நீங்கள் இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் சைனா ப்ராடக்ட் தான், சைனா ப்ராடக்ட் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஸோ இதுக்கு one of the major push கொடுத்தது dropship business மாடல் தாங்க. ஸோ நம்ம வந்து dropship பற்றி பார்த்துடலாம். சரி, நாங்கள் வந்து dropship பிஸ்னஸ் தான் இருக்கோம். அதுக்காக வந்து நாங்கள் ப்ராஜெக்ட் DIG வந்து புஷ் பண்ணலங்க. நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், நீங்களே வந்து இதோட வேல்யூ வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு இந்த DIG வந்து எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்றது தெரிய வரும். ஸோ dropship அப்படின்னா நம்ம வந்து என்னென்னு பார்த்துடலாம். சரி, நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ப்ராடக்ட் வந்து வாங்கி விற்க போகிறீங்க. இதில் வந்து உங்களுக்கு ஃபண்டமெண்டலி ரெண்டு சேலஞ்சஸ் வரும். ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் வருங்க, இன்னொன்று பிஸ்னஸ் நாலேஜ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து நார்மலாக ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ண போகிறீங்க, மந்த்லி வந்து ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆங்கிளில் நீங்கள் பிஸ்னஸ் செட் பண்ண போகிறதா இருந்தாலுமே அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து five to six lakh rupees investment வந்து கையில் தேவைப்படும். ஸோ அது மட்டும் போருமா? இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து போட்டுட்டீங்க அண்ட் இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் புதுசாக பண்ண போகிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரர்கிட்ட எப்படி நெகோஷியேட் பண்ணுறதுன்னு தெரியணும், ஒரு பொருளோட கரெக்டான விலை எதுன்னு தெரியணும், காஸ்ட் ப்ரைஸ் என்ன, சேல் ப்ரைஸ் என்ன, அண்ட் ப்ராடக்ட் குவாலிட்டி வந்து எப்படி செக் பண்ணுறதுன்னு தெரியணும், எந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து மூவ் ஆகும், எது டெட் ஸ்டாக் ஆகும், இதெல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் போட்டுட்டீங்க, இந்த நாலேஜ் எல்லாம் கூட உங்ககிட்ட இருக்குது, எல்லாம் நீங்கள் பண்ணி கரெக்டாக பண்ணிட்டீங்க. பட் ஸ்டில் நீங்கள் போட்ட எல்லா ப்ராடக்ட்டும் உங்களுக்கு சேல் ஆகுன்ற கேரண்டி கிடையாது. ஸோ நீங்கள் போடுற ஒரு fifteen percent of the product dead ஆனாலுமே, டெட் ஸ்டாக் ஆனாலுமே உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து ரொம்ப ப்ராஃபிட்டாக போகாமல் ஒரு மாதிரி சுமாராக போக ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட பிஸ்னஸும் நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியாதுங்க, உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியாது. Because already நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அண்ட் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ட்ராக்ஷன் மூவ்மெண்ட் வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மேனுஃபேக்சரர்கிட்டயோ சப்ளையர்கிட்டயோ ஆல்ரெடி ப்ராடக்ட் வாங்க ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல, அங்கே கிரெடிட்டில் வந்து லாக் ஆகிடுவீங்க. அவங்கக்கிட்ட கிரெடிட்டில் ப்ராடக்ட் வாங்க ஆரம்பிச்சிடுவீங்க. இங்கே வந்து உங்களுக்கு சேல்ஸுமே வந்து அப்பப்போ வந்து டெட் ஸ்டாக் வர மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு ஃபுல் ப்ராஃபிட்டுமே வராது. ஸோ அந்த கிரெடிட்டையும் உங்களுக்கு வந்து அடைக்க முடியாது, பிஸ்னஸையும் உங்களால் வந்து விட முடியாது. இந்த ஒரு விஷய சைக்கிள்குள்ளே போய் நீங்கள் வந்து மாட்டிப்பீங்க. இப்போ இருக்கிற நிறைய ரீட்டைலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதர் ஆன்லைனில் இருந்தாலும் சரி, ஆஃப்லைன் ரீட்டைலருமே சரி, இந்த ஒரு சைக்கிளை தான் மாட்டிகிட்டு இருக்காங்க. சரியான இதெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்ணுறவங்களுக்கு வர ப்ராப்ளம் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நிறைய பேருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் ஸ்டில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்லேயும் நிறைய பேர் இருக்காங்கல்ல. அட்லீஸ்ட் வந்து ஒரு ரீசெலராவது ஆகணும் அப்படின்னு. ஸோ ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணுற மேனுஃபேக்சரர்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற retailers, online retailers, offline retailers, and இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் இந்த பிஸ்னஸ் எக்கோ சிஸ்டம்குள்ளே வந்து ப்ராஃபிட் பண்ணுற ரீசெலர்ஸு, இப்போ இவங்களுக்கு எல்லாருக்குமே வரப்பிரசாதமாக இருக்க போகிற கான்செப்ட் தான் இந்த drop shipping business model. So drop shipping பிஸ்னஸ்லங்க நீங்கள் ப்ராடக்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாமல் அன்லிமிட்டடாக ப்ராடக்டை சேல் பண்ணி அன்லிமிட்டடான இன்கமை ஜென்ரேட் பண்ண முடியும். சரி, இன்றைக்கி வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து எங்கேருந்து வருது, யார் அனுப்புகிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து நம்ம மேஜராக ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டோம். நமக்கு வேண்டியது நல்ல ப்ராடக்ட்டு நல்ல ரேட்டில் வருதா, அவ்வளோதான் நமக்கு தேவை. ஸோ நீங்கள் dropship பிஸ்னஸில் வரீங்க, ஒரு மேனுஃபேக்சரோட நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் போகிறீங்க, அவரோட ப்ராடக்ட்டை அவர்கிட்ட வந்து ஆன்லைனில் கேட்லாகை வாங்கிட்டு நீங்கள் அமேசான்லேயோ இல்லை உங்களோட ஓன் ஸ்டோர்லேயோ போட்டு அந்த ப்ராடக்ட்டை டிஸ்பிளே பண்ணுறீங்க. அவர் கொடுக்குற ரேட்டுக்கு மேலே ஒரு ரேட்டு மேலே ஆட் பண்ணிக்கிறீங்க. உங்கள் கஸ்டமர் வந்து உங்ககிட்ட அந்த ப்ராடக்ட் வாங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் மேனுஃபேக்சர்கிட்ட சொன்னீங்கன்னா அவரே வந்து ப்ராடக்ட்டை ஷிப் பண்ணி விட்டுருவார், அது உங்கள் நேமில். ஸோ இந்த கான்செப்ட் தான் drop shipping business concept. So நீங்கள் பொருள் வாங்கி விற்க தேவையில்லை, ஷிப்பிங் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு வந்து ஒரு கடை தேவை கிடையாது, வேர் ஹவுஸ் தேவை கிடையாது, ப்ராடக்ட்டை வந்து ஷிப்பிங் பண்ணுறதுக்கோ சேல் பண்ணுறதுக்கோ ஸ்டாஃப் தேவை கிடையாது, எதுவுமே தேவை கிடையாது. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஆன்லைனில் சேல் மட்டும் பண்ண தெரிஞ்சால் உங்களுக்கு போதும். அண்ட் இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தாங்க நிறைய கம்பெனிஸ், ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் க்ரோஸ் வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா meesho மட்டுமே பார்த்தீங்கன்னா அவங்களுமே வந்து ட்ராப் ஷிப்பிங்கில் தான் ஆரம்பிச்சாங்க. ஆஃப் லேட் வரைக்கும் ட்ராப் ஷிப்பிங்கில் தான் இருந்தாங்க. அந்த ஒரு கம்பெனி மட்டுமே, அந்த ஒரு இந்தியன் கம்பெனி மட்டுமே every single day thirty five lakh number of orders வந்து ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க, ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ரைவேட் கம்பெனிஸ் மட்டுமே ரூல் பண்ண இந்த dropship கான்செப்ட், சைனாவோட எக்கானமியாக பயங்கரமாக மேலே போன இந்த dropship கான்செப்ட், இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மாதிரி இருக்க ஒரு பெரிய கவர்மெண்ட் இதுக்குள்ளே வந்து இது ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணி அவங்க இதை பண்ணாங்க அப்படின்னா அந்த ஒரு கண்ட்ரியோட, அந்த ஒரு ஸ்டேட்டோட எக்கானமி வந்து எந்த அளவுக்கு மேலே போகும். ஸோ இந்த dropship கான்செப்ட் வந்து ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ் தரேன். நம்பர் ஒன்ங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அமேசான் தான் உலகத்தில் இருக்க ஒரு பெரிய இ காமர்ஸ் மார்க்கெட் பிளேஸ் அப்படின்னு. ஸோ இப்போ அமேசானே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு சைனாவோட அலி எக்ஸ்பிரஸ் இருக்குது அண்ட் கனடாவோட shopify பிளாட்ஃபார்ம் இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேரோட சிக்னிஃபிகண்ட் இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா dropship பிஸ்னஸ் மூலயமா தான் வருது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ சொன்ன மாதிரி meesho வந்து per day thirty five lakh number of orders வந்து டெலிவரி பண்ணுறாங்க. அண்ட் மேக்ஸிமம் ஆர்டர்ஸ் வந்து அவங்களுக்கு ட்ராப் ஷிப்பிங்கில் தான் வர ஆரம்பிச்சது அன்டில் ஆர் அன்லெஸ் ரீசெண்டாக கன்சூமர் பிளாட்ஃபார்மாக அவங்க மாறுற வரைக்கும். டிலாய்ட்டோட partner and consumer industry leader Anand Ramanathan அவர் வந்து என்ன சொல்கிறாருனாங்க, dropship இண்டஸ்ட்ரி அடுத்த மூணு வருஷத்தில் இந்தியாவில் ஃபைவ் டைம்ஸ் வந்து வளரப்போகுது அப்படின்னு. யூனிகாமர்ஸோட எம்டி அண்ட் சிஇஓ கபில் மகிஷா அவர் என்ன சொல்றாரு, ஆல்ரெடி இந்தியாவில் இருக்க இ காமர்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் dropship மூலியமாக தான் நடக்குது and within next few years அது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்டாக கூட மாறும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ காலேஜஸில் இந்த எம்பிஏ கோர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, எம்பிஏ கோர்ஸில் கூட how to run drop shipping பிஸ்னஸ்ன்றதை அவங்க சிலபஸ்லேயே எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ட்ராப் ஷிப்பிங் கான்செப்டை தாங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ மாஸ் லெவலில் எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி யோசிச்சு பாருங்கள், ஒரு சின்ன ப்ரைவேட் கம்பெனி ஒரு நாளைக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ஆர்டர்ஸ் வந்து சேல் பண்ணுறாங்க த்ரூ ட்ராப் ஷிப்பிங் அப்படின்னா, தமிழ்நாடுல வந்து ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரிலாம் வந்து வேறு லெவலில் இருக்குது, கார்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சரிங்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மொத்தமாக இதுக்குள்ளே வந்து டேப் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு இங்கே இருக்கிற எக்கனாமி இங்கே போக போகுதுங்க. சரி, நீ சொல்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை தமிழ்நாடு கவர்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக டிப்ளாய் பண்ணிட்டாங்க அண்ட் தமிழ்நாடு இந்தியாவில் வந்து நம்பர் ஒன் எக்கனாமியாக மாறிடுச்சு, உலகமே இப்போ வந்து தமிழ்நாடை வாய் பொளந்து பார்க்குது, எப்படா இவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்னு. பட் இது வந்து எப்படி நடக்க போகுது, இதில் வந்து யாரெல்லாம் பெனிஃபிட் ஆக போகிறாங்க, இதுதானே உங்கள் கொஸ்டின். சி, இதில் வந்து மொத்தம் ஆறு பார்ட்டிஸ் இன்வால்வ் ஆக போகிறாங்க. Manufacturers or suppliers, resellers or drop shipping sellers, shipping companies, employees, platform and government. இதில் க்ரூஷியலாக ரெண்டு பார்ட்டி தான் இதை வந்து புஷ் பண்ண போகிறாங்க. ஒன்று மேனுஃபேக்சரர்ஸ் அண்ட் ரீசெல்லர்ஸ். ஸோ அவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இப்போ இதில் வந்து மேனுஃபேக்சரர் ஆர் சப்ளையர் இவங்க ரோல் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா, ப்ராடக்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, சோர்ஸ் பண்ணி ஸ்டாக் பண்ணுறது, இது வந்து இவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ ரீசெல்லர்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து என்ன அப்படின்னா, இப்போ மேனுஃபேக்சரர்ஸ் இந்த சப்ளையர்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே இருக்குல்ல, இந்த ப்ராடக்ட்ஸை அவங்க இருக்கிற எல்லா சைட்லேயும் எல்லா அக்கௌண்ட்லேயும் போட்டு சேல் பண்ணுறது தான் அவங்களோட ரோல் இங்கே. ஸோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்ல, இப்போ ரீசெல்லரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ப்ராடக்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாமல் சேல் பண்ணி ப்ராஃபிட் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பெருசாக ரிஸ்க்னு எதுவும் இல்லை. அப்போ என்ன பண்ணலாம் ரீசெல்லர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லோக்கலில் இருக்க மார்க்கெட் பிளேஸ், அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான மார்க்கெட் பிளேஸ் மட்டும் மாதிரி இல்லாமல் அவங்களோட own Instagram accounts, Facebook account, வெப்சைட்லாம் கூட போட்டு சேல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃபாரின் வெப்சைட்ஸ், அமெரிக்காவில் இருக்க வெப்சைட்டு, சைனாவில் இருக்க வெப்சைட்டு, ஜப்பானில் இருக்க வெப்சைட், எல்லா இடத்துலையுமே இவங்க வந்து ப்ராடக்ட்டை போட்டு லிஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா நமக்கு வந்து உலகம் ஃபுல்லாக இவங்க ஆர்டர்ஸ் எடுப்பாங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் யார்கிட்டேருந்து போகுதுன்னா நம்மளோட சப்ளையர்கிட்டேருந்து போகுது. ஸோ இந்த கான்செப்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பேர் பெனிஃபிட் ஆகுறாங்க அண்ட் இந்த ரெண்டு பேர் கான்க்ரீட்டாக புஷ் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து லாபமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பாருங்களேன், நார்மலாக வந்து இப்போ இந்த கான்செப்ட் இல்லாமல் ஒரு மேனுஃபேக்சர் வந்து ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணுறாருன்னு வைங்க, அதாவது அவர் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கொடுப்பாரு, அவர் ஒரு ஹோல்சேலர்கிட்ட கொடுப்பாரு, அது ரீட்டைலர்கிட்ட போகும். ஸோ என்ன ரூட் வந்து எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கோ அந்த மாதிரி தான் போகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்கள் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மேனுஃபேக்சரர் இருக்கார், அவரோட ஷர்ட்ஸ் வந்து மதுரையில் தான் வேகமாக போயிட்டு இருக்கு, சென்னையில் வந்து அவ்வளோவா வேகமாக போகலை அப்படின்னா அவர் வந்து மதுரையில் மட்டுமே லிமிட்டை வச்சுப்பார். பட் ஆனால் இந்த ட்ராப் ஷிப்பிங் கான்செப்ட் வந்து என்ன ஆகும்னா, அவருக்கு வந்து எங்கே ஷர்ட்டு போகும், எந்த கஸ்டமர் வந்து அவரோட ப்ராடக்ட்டை விரும்புவாங்கன்னு அவருக்கு தெரியாது. ஆனால் ரீசெலர்ஸு உலகம் முழுக்க இவரோட ப்ராடக்ட்டை காட்டி வியாபாரம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த கான்செப்ட்டுங்க, இப்போ இந்த ப்ராடக்ட்டை தான் நான் சேல் பண்ணுவேன், இந்த ப்ராடக்ட்டை தான் நான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவேன் அப்படின்ற லிமிடேஷன் வந்து எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு reseller இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த மேனுஃபேக்சரோட ப்ராடக்ட்டை வேணாலும் அவங்களுக்கு பிடிச்சிச்சின்னா அவங்க அதை லிஸ்ட் பண்ணி சேல் பண்ணுவாங்க. மேனுஃபேக்சரர் வந்து reseller நீ யாரானாலும் இருந்துக்கோ வந்து என் ப்ராடக்ட்டை சேல் பண்ணிக்கோன்ற மாதிரி பண்ணுவாங்க. It becomes purely a commercial purpose and இது வந்து மேனுஃபேக்சருக்கும் ரீசெலருக்குமான ஃபிட்டு எக்ஸலண்ட்டாக இருக்கும் இந்த கான்செப்டில்.
ஸோ இப்போது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இதை வந்து இறங்கி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஊரில் இருக்க மேனுஃபேக்சரோட ப்ராடக்ட்டை தான் மேஜராக புஷ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து நான் இதை நீங்கள் இன்னும் கன்வின்ஸ் ஆகல, இந்த கான்செப்ட் உண்மையிலேயே சூப்பராக தான் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு வந்து இன்னும் ஹாஃப் ஹார்ட்டடாக தான் இருக்கீங்க, இல்லை வந்து உங்களுக்கு சுத்தமாக கன்விக்ஷன் வரலை அப்படின்னா நான் வந்து இந்த நம்பர் பேஸ்ட்லேயே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, நம்ம பார்த்த மாதிரி ஒரு ப்ரைவேட் கம்பெனியாலேயே ட்ராப் ஷிப்பிங் கான்செப்டை யூஸ் பண்ணி ஒரு நாளைக்கு வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ஆர்டர்ஸ் வந்து ப்ராசஸ் பண்ண முடியுது அப்படின்னா, நம்ம ஜைஜென்டிக்காக இருக்க தமிழ்நாடு கவர்மெண்ட் உள்ளே வந்து இறங்கும்போது அட்லீஸ்ட் ஒரு கோடி ஆர்டர்ஸாவது வந்து அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அண்ட் பர் ஆர்டர் வேல்யூ வந்து நீங்கள் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளைக்குமே எயிட் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து ஜென்ரேட் ஆகுங்க. அண்ட் மந்த்லி அப்ராக்சிமேட்டாக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் க்ரோஸ் வந்து இந்த கான்செப்ட்னால தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தமிழ்நாடுக்கு மொத்தமாக ஜென்ரேட் ஆகும். அண்ட் இயர்லி பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சம் கோடி இதனால நம்ம கவர்மெண்ட்டுக்கு இன்கம் வந்து ஜென்ரேட் ஆக போகுது. ஸோ மூணு லட்சம் கோடிங்க, சும்மா கிடையாது. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த இன்கம்ங்க டேரெக்டாக ப்ராடக்டை சேல் பண்ணி வர இன்கம். இப்போ டெய்லி ஒரு கோடி ஆர்டர்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து வேறு யாரெல்லாம் இன்வால்வ் ஆவா? ஷிப்பிங் கம்பெனி இன்வால்வ் ஆகும்ல. அண்ட் அந்த ப்ராடக்ட்டை வந்து பேக்கிங் பண்ணுற, ஷிப்பிங் பண்ணுற உங்களுக்கு வந்து அந்த ஹேண்ட்லிங்னு சொல்லுவாங்க, அதை ரெடி பண்ணி வைக்கிற ஒர்க் ஃபோர்ஸ் வந்து இன்வால்வ் ஆவாங்க இல்லை. ஸோ ஒரு நாளைக்கு வந்து ஒரு கோடி ஆர்டர் போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆவரேஜாக பர் ஷிப்பிங் வேல்யூ வந்து அறுபது ரூபா, நான் வந்து ரொம்ப ரீசனபிளாகவே சொல்கிறேன். ஸோ அறுபது ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஷிப்பிங்கில் மட்டுமே அறுபது கோடி ஜென்ரேட் ஆகும். ஸோ வருஷத்துக்கு அதுலேயே வந்து ஒரு இருபத்தி மூணாயிரம் கோடி தனியாக ஜென்ரேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பேக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு லட்சம் எம்ப்ளாயிஸ் வந்து தேவைப்படுவாங்க இந்த இண்டஸ்ட்ரியில். அண்ட் ஷிப்பிங் பண்ணுறதுக்கு பிக்கப் பண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு நெக்ஸ்ட்டு ஹப்பில் வைக்கிறதுக்கு ஒரு நாலு லட்சம் எம்ப்ளாயிஸ் வந்து தேவைப்படுவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த ப்ராஜெக்டோட இன்டென்சிட்டியும் பொட்டன்ஷியலும் புரியுதுங்களா? இது வந்து not only ஒரு எக்கனாமிக்கை பயங்கர லெவலில் எடுத்துகிட்டு போகிற ப்ராஜெக்ட் மட்டும் கிடையாது, இருக்கிற எல்லாருக்குமே ஜாப் கிரியேஷன் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மேனுஃபேக்சரர்ஸ் இதுக்குள்ளே வருவாங்க, சப்ளையர்ஸ் இதுக்குள்ளே வந்து பெனிஃபிட் பண்ணுவாங்க, அண்ட் ப்ராடக்ட்லேயே கை வைக்காத ரீசெல்லர்ஸ் வருவாங்க, அண்ட் எம்ப்ளாயிஸ் வருவாங்க. ஸோ கிக் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, தமிழ்நாடோட கவர்மெண்ட் இருக்குது. இது மொத்தமாக ஒரு பெரிய லெவல் எடுத்து போகிற பொட்டென்ஷியல் இருக்க ஒரு ப்ராஜெக்ட் தாங்க இந்த ப்ராஜெக்ட். சரி, உங்கள் ப்ராஜெக்ட்லாம் சூப்பராக தான் இருக்குது, இது வந்துச்சுன்னா தமிழ்நாடும் பெரிய லெவலில் போக போகிறது போதும், அதெல்லாம் ஓகே. பட் இப்போ கரண்ட்டாக என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது? சரி, இந்த ப்ராஜெக்ட்டுங்க நமக்கு மேனுஃபேக்சரருக்கு, ரீசெல்லருக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தால் கூட இதை ரன் பண்ணுறதுக்கான ஒரு கம்பெனி, ஒரு பேக் எண்டில் ஒரு கம்பெனி இருக்கும்ல, உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படும், ஒரு ஸ்ட்ராங்கான சர்வர் டீம் தேவைப்படுவாங்க. அண்ட் அந்த ப்ராடக்ட்டு, மேனுஃபேக்சரர்ஸ், ஷிப்பிங் கம்பெனிலாம் கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபுல்ஃபில்மெண்ட் கம்பெனி எல்லாமே தேவைப்படுவாங்க. ஸோ எங்கள் கம்பெனிலங்க பாப் ஸ்டோரில் எயிட் இயர்ஸாக ராத்திரி பகலில் நாங்கள் வந்து இது மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம். We are very very strong in infra and already ஒரு shipping company thirty five plus கம்பெனிஸோட நாங்கள் வந்து கோஆர்டினேஷனில் இருக்கோம். And we are already working with five hundred plus manufacturers. So எங்களால் இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக டிப்ளாய் பண்ண முடியுங்க.
ஸோ நெக்ஸ்ட் இதை நம்ம ப்ரொசீட் பண்ணுறதுக்கு நமக்கு இப்போ ஒரு சின்ன சைன் மட்டும் தான் கவர்மெண்ட் சைட்லேருந்து தேவைப்பட்டுட்டு இருக்குங்க. ஸோ எங்கள் சைட்லேருந்து நாங்கள் வந்து ஆல்ரெடி சில டாப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் கான்டாக்ட்லேயே வந்து ஒரு டாப் பொசிஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லை அத்தாரிட்டி யாராவது இருக்காங்க, அவங்க இந்த ப்ராஜெக்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் வேகமாக புஷ் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நம்ம வீடியோ வந்து நீங்கள் அவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள், இல்லை அவங்கள வந்து எங்ககிட்ட கனெக்ட் பண்ணுங்கள், எங்களை அவங்கக்கிட்ட கனெக்ட் பண்ணுங்கள். So however you think it works for you. இல்லை நீங்களே இன்வெஸ்டராக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு வந்து இன்வெஸ்டர் தெரியும் அண்ட் இந்த ப்ராஜெக்ட்டில் உங்களுக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்குது, you also want be a part of our team அப்படின்னா you're hundred percent வெல்கம்ங்க. Contact பண்ணுங்க எங்களை. Let's all work together and take it to the next level. So இந்த ப்ராஜெக்ட்டுங்க இப்போ நெக்ஸ்ட் லெவல் ஈஸியாக போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்மளோட சிஎம்மோட கனவு கூட நிறைய இடத்துல வந்து ஒரு ஓப்பனாக சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு வந்து எப்படியாவது ஒன் ட்ரில்லியன் டாலராக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு. அண்ட் இப்போ இருக்க நிறைய யூத்து, நிறைய பிஸ்னஸ் மேனு, ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாருக்குமே இப்போ வந்து தமிழ்நாடு வந்து வேறு லெவலில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அண்ட் hopefully நம்ம எல்லாம் சேர்ந்து within next five to ten years தமிழ்நாடுவை இந்தியாவில் நம்பர் ஒன் எக்கனாமியை மாற்றுறோம். அண்ட் உலகமே வாய் பொளந்து பார்க்குற அளவுக்கு இந்த மாடலை நம்ம லான்ச் பண்ணுறோம் with all your help and coordination. So let's hope for the best. Thank you.